தொழில்நுட்ப உலகில் வேலை பார்த்த ஆனந்தன், பிரியா தம்பதியருக்கு ஆதித்யன் 10 மற்றும் ஆரதி 7 என்று இரண்டு சுட்டிப் பிள்ளைகள் இருந்தனர். சென்னையில் கோடைகால விடுமுறை தொடங்கியபோது அவர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் ஒரு மறக்க முடியாத சாகசத்தை மேற்கொள்ள திட்டமிட்டனர். அப்பா, நாம் இந்த முறை எங்கேயாவது கடலுக்கு போகலாமா என்று கேட்டான் ஆதித்யன். ஆமாம் அண்ணா, நான் பெரிய பெரிய கப்பல்களை பார்க்கணும் என்றாள் ஆரதி உற்சாகமாக. அவர்கள் தேடி வைத்த இடம் இந்திய நிலத்தின் இறுதி எல்லையான வரலாற்றின் மர்மங்கள் நிறைந்த தனுஷ்கோடி.
பயணத்திற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடந்தன. பயணத்தின் முக்கிய அம்சம் ஆனந்தனின் அன்புக்குரிய, பழமையான, ஆனால் திடமான ஃபியட் கார். நீங்கள் அனுப்பிய படத்தில் உள்ளதைப் போல. பிரியா கூடை முழுவதும் பலகாரங்களை நிரப்ப, ஆனந்தன் பெரிய பைகளை காருக்கு மேலே கட்டினார். ஆதித்யனும் ஆரதியும் உற்சாகமாக இருந்தனர். பிரியா ஆதித்யன் கையில் ஒரு பெரிய சாலை வரைபடத்தை கொடுத்தார். படத்தில் உள்ளது போல் வரைபடத்தை வைத்து வழியை தேடுவது அவனது பணி. ஆதித்யா, நீதான் நமக்கு அசிஸ்டன்ட் நேவிகேட்டர், வழி தப்பாம பார்த்துக்கொள் என்று ஆனந்தன் கண்ணடித்துச் சொல்ல, ஆதித்யன் பெருமையாக வரைபடத்தை பிடித்துக் கொண்டான்.
சென்னையிலிருந்து புறப்பட்ட பயணம் பிள்ளைகளுக்கான ஒரு கல்விச் சுற்றுலாவாகவே மாறியது. வழியில் கண்ட கோவில்கள், பயிர்கள், கிராமங்களைப் பற்றி ஆனந்தன் கதை சொல்ல, பிரியா உள்ளூர் உணவுகளை அறிமுகப்படுத்தினார். பயணத்தின் உச்சக்கட்டம் பாம்பன் பாலத்தின் மீது காரை ஓட்டிச் சென்றபோதுதான். ஐயோ, நாம கடலுக்கு மேல மிதக்கிறோமா என்று ஆரதி பிரமித்து சன்னல் வழியே வெளியே கத்தினாள். இல்லடா கண்ணா, இதுதான் இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம். இதை ரயில் பாலமும் கடந்து போகிறது என்று ஆனந்தன் விளக்கம் கொடுக்க, ஆதித்யன் கண்களை சுருக்கி தூரத்தில் வரும் ரயிலை ஆர்வத்துடன் பார்த்தான். பாலம் வழியாக கடந்து செல்லும்போது அவர்கள் ஒரு நீண்ட கடல் பயணத்தை மேற்கொண்டது போன்ற உணர்வை பெற்றனர்.
இறுதியாக தனுஷ்கோடியின் மணல் பகுதிக்குள் அவர்களின் ஃபியட் கார் நுழைந்தது. ஆதித்யனும் ஆரதியும் அந்த சூழலின் அமைதியால் சற்று மிரண்டனர். அந்த இடம் கடலும் மணலும் சிதைந்த கட்டிடங்களும் நிறைந்திருந்தது. ஏன் இந்த இடத்துல இப்படி பாழடைஞ்சிருக்கு அம்மா என்று கேட்டான் ஆதித்யன். பிரியா அமைதியாக அவர்களுக்கு 1964ஆம் ஆண்டு வந்த பெரிய புயல் கதையை சொன்னார். ரயில் நிலையத்தில் மக்கள் எப்படி தவித்தனர், எப்படி இந்த அழகிய நகரம் ஒரே இரவில் கடலால் விழுங்கப்பட்டது என்பதை விளக்கினார். ஆரதி, அப்போ இந்த இடத்துல பேய் நகரம்னு சொல்வாங்களாப்பா? ஆனந்தன், இல்லடா செல்லம், இது ஒரு தியாக நகரம் என்று சொல்லலாம். ஒரு பெரிய துன்பத்திலேயும் கடலுக்கு இங்க எவ்வளவு சக்தி இருக்குன்னு இந்த இடம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அவர்கள் அனைவரும் சேர்ந்து புயலால் சிதைந்திருந்த பழைய சர்ச் மற்றும் தனுஷ்கோடி கோவில் எச்சங்களை பார்வையிட்டனர்.
பிள்ளைகள் சிதறிக் கிடந்த சிப்பிகளை சேகரிப்பதில் மூழ்கினர்.
அரிச்சல் முனைக்குச் சென்றபோது அந்த அற்புதம் நிகழ்ந்தது. ஆனந்தன், அதோ பாருங்கள், ஒரு பக்கம் அலைகள் சத்தம் போடாமல் அமைதியாக இருக்கு, இன்னொரு பக்கம் அலைகள் வேகமா வந்து மோதிட்டு இருக்கு என்று சுட்டிக்காட்டினார். ஆதித்யனும் மாருதியும் ஓடிச் சென்று வங்காள விரிகுடா கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் சந்திக்கும் இடத்தை பார்த்தனர். இது அவர்களுக்கு பாடப்புத்தகத்தில் படித்ததை நேரில் பார்க்கும் அனுபவத்தை கொடுத்தது. மாலை சூரியன் கடலில் இறங்கும்போது அந்த தம்பதியர் தங்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து இயற்கையின் பிரம்மாண்டத்தின் முன்னால் நின்று ஒரு குடும்ப புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அந்த பயணம் பிள்ளைகளுக்கு வரலாற்று புரிதலையும் இயற்கையின் ஆற்றலையும் உணர்த்தியது. மகிழ்ச்சியான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நினைவுகளுடன் தங்கள் ஃபியட் காரில் சென்னைக்கு திரும்பினர். பிள்ளைகளுடன் மேற்கொண்ட இந்த தனுஷ்கோடி பயணம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நினைவில் இருக்கும் ஒரு பொக்கிஷமாக அமைந்தது.